வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
கடலூரில் இருந்து இன்று அதிகாலை 5:30 மணியளவில் தனியார் பஸ் 30 பயணிகளுடன் விருதாச்சலத்திற்கு சென்றது. வடலூர் சபை பஸ் நிறுத்தம் அருகே எதிரே பெண்ணாடத்திலிருந்து சிமெண்ட் மூட்டைகளை ஏற்றி வந்த லாரி மீது பஸ் மோதியது. இதில் பஸ் மற்றும் லாரியின் முன்பக்கம் சேதமானது. பஸ்ஸில் பயணம் செய்த பெண் காவலர்கள் ராகவி, சகிரா பானு, மகாலட்சுமி, கவிப்பிரியா, கண்டக்டர் ராமராஜன் உட்பட 18 பேர் படுகாயமடைந்தனர். அவர்களை வடலூர் போலீசார் விருதாச்சலம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். திருவாரூரில் அதிமுக வேட்பாளர் சுர்ஜித் சங்கரை ஆதரித்து அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி பிரச்சாரம் செய்தார்.
இந்த டெல்டா மாவட்டத்தை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக நீங்கள் சட்டமேற்ற வேண்டும் என்று சொன்னார்கள். அதை நிறைவேற்றி தந்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். விவசாய நிலங்களை பாதுகாக்கப்பட்ட அரசாங்கம் எந்த அரசாங்கம் சொல்லுங்க? எந்த அரசாங்கம் விவசாய நிலம் பாதுகாத்தது? அதிமுக அரசாங்கம் தானே. அப்படி விவசாயிகளுக்காகவே சட்டத்தை கொண்டு வந்து நிறைவேற்றி பாதுகாத்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். கொரோனா காலத்தில் விவசாயிகள் பாதிக்கப்பட்டாங்க, விளைபொருளுக்கு தேவையான விலை இல்லை, அதனால வாங்கி கடனை திருப்பி செலுத்த முடியல. உடனடி அம்மாவுடைய அரசு கவனத்திற்கு கொண்டு வந்தாங்க. நான் முதலமைச்சர் இருக்கும்போது 12,110 கோடி கடன் தள்ளுபடி செஞ்சேன்.
தனது வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருப்பதாகவும் வெற்றி பெற்றால் ரப்பர் பூங்கா அமைப்பேன் எனவும் கன்னியாகுமரி மாவட்டம் விளவங்கோடு சட்டசபை தொகுதி பாஜக வேட்பாளர் நந்தினி கூறினார்.
நான் இப்போ விளவங்கோடு தொகுதியில பாஜக சார்பில் போட்டியிடுகிறேன். இப்போ களத்துல போகும்போது 95% நமக்கு ஃபேவரா தான் இருக்கு. ஏன் ஃபேவரா இருக்குன்னு சொன்னா, நான் விளவங்கோடு தொகுதியில் உள்ள ஒரு வேட்பாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளேன். இந்த விளவங்கோடு தொகுதியில் அவங்களுக்கு கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி குரல் கொடுக்க ஒரு நபராக என்னை எல்லாரும் சித்தரிக்கிறார்கள். அப்படி பண்ணும்போது நான் அந்த தொகுதியில் அவங்க என்ன பிரச்சனை உண்டுனாலும் அவங்கள் ஒரு ஆளாக இன்வால்வ் பண்ணி எனக்கு பிரச்சனைகளுக்கு கைகோர்க்க முடியும் என்பது என்னுடைய கருத்து. இப்ப எதிர்கட்சியில் உள்ளவர்கள் இந்த விளவங்கோடு தொகுதியில் உள்ள நபர்கள் கிடையாது. நாகர்கோவில் தொகுதி பல வெளி தொகுதியில் இருந்து தான் இங்க வந்து போட்டியிடுகிறார்கள். ஆனால் நான் விளவங்கோடு தொகுதியில் உள்ள நபராக இருக்கும்போது எனக்கு வெற்றி வாய்ப்பு கூடுதலாக இருக்க சான்ஸ் இருக்குன்னு என்பது என்னுடைய தனிப்பட்ட கருத்து.
என்ன வாக்குறுதிகளை கூறி வாக்குகளை கேட்பீங்க?
என்ன வாக்குறுதிகளை கூறி சொல்கிறேன் என்றால், நான் ரப்பர் தொழில் பூங்கா அமைப்பு ரப்பருக்கு உயரிய ஒரு விலை நிர்ணயம் செய்வதற்கும் பரிந்துரை செய்வேன். தென் நம்முடைய இங்க இருக்க மக்கள் அனைவரும் அதுல 3ல் 2 பாகம் விவசாய தொழிலை அடிப்படையாக கொண்டு கூலி தொழிலாளிகள். அப்ப அந்த கூலி தொழிலாளிகளின் வருமானத்துல மேக்சிமம் அளவு ஒரு 80% அளவு இந்த ஆங்கில வழி கல்விக் கொள்கை, ஆங்கில வழி கல்விக் கொள்கைக்கு போகின்றது செலவு. அந்த ஆங்கில வழி கல்விக் கொள்கைக்கு மாற்றாக நவோதயா பள்ளிக்கூடங்கள் செயல்படுத்துவதற்கு வேண்டிய தகுந்த நடவடிக்கை எடுப்பேன். அது போக மூன்றாவதாக நம்முடைய தேன் பதனிடும் தொழிற்சாலையும் தேன் கொள்முதல் செய்வதற்கும் வேண்டிய வழிவகைகள் செய்து கொடுப்பேன். அதற்கு மாறாக நம்முடைய நெய்யார் இடதுகரை சேனல் தூர்வாரும் பிரச்சனையும் அந்த தண்ணி வராத பிரச்சனையும் இருக்கிறது. அதாவது மேக்சிமம் விளைநிலங்கள், விவசாய நிலங்கள் தரிசு நிலங்களாக மாற்றப்பட்டு வருகிறது. அதற்கு மாற்று அணை கட்டுவதற்கான ஏற்பாடுகள் செய்து மக்களில் ஒருவராக இருந்து மக்களோடு மக்களாக எந்த ஒரு இரவு நேரமானாலும் சரி, எந்த ஒரு டைம் ஆனாலும் சரி, என்னோடு இருந்து நானும் மக்களோடு இருந்து என்னுடைய லாஸ்ட் மூச்சு வரை மக்கள் பணிக்காக நான் களமிறங்குவேன் என்று இதனால் கூறிக்கொள்கிறேன்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை மரக்கட்டா சாலையில் ஒற்றை காட்டு யானை சுற்றித் திரிந்தது. அவ்வழியாக சென்ற வாகன ஓட்டிகள் அச்சமடைந்தனர். யானையை வனத்துறையினர் மரக்கட்டா வனத்திற்குள் விரட்டினர். வாகன ஓட்டிகள் நிம்மதியடைந்தனர். திருச்சி மாவட்டம் மண்ணச்சநல்லூர் அருகே பூனாம்பாளையம் ஊராட்சி கட்டால் பகுதியில் 400க்கும் மேற்பட்டோர் வசிக்கின்றனர். இப்பகுதியில் கடந்த 52 நாட்களுக்கு மேலாக குடிநீர் வழங்கவில்லை. போர் தண்ணீர் குடிக்கும் மக்களுக்கு சுகாதார சீர்கேடு ஏற்பட்டுள்ளது. குடிநீர் வழங்க கோரி மண்ணச்சநல்லூர் துறையூர் சாலையில் மக்கள் மறியலில் ஈடுபட்டு பஸ்களை சிறைப்பிடித்தனர். போலீசார் சமாதானம் செய்தனர். மறியலால் மண்ணச்சநல்லூர் துறையூர் சாலையில் 1 மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
சேலம் மாவட்டம் பெத்தநாயக்கன்பாளையம் பனையேரி பகுதியில் வறட்சி கோர தாண்டவமாடி வருகிறது. விவசாய நிலங்கள் வறண்டு காணப்படுகின்றன. மரங்கள், செடிகள் காய்ந்து சருகுகளாக மாறி வருகின்றன. அப்பகுதியைச் சேர்ந்த ராமசாமி, கொழஞ்சிநாதன், ராஜேந்திரன் உள்ளிட்டோரின் 4 ஏக்கர் விவசாய நிலத்தில் தீ விபத்து ஏற்பட்டது. இதில் சோளத்தட்டு, வைக்கோல், பாக்குமரம், தென்னை மரம் உள்ளிட்டவை தீயில் எரிந்து சேதமானது. தீயணைப்பு வீரர்கள் தீயை அணைக்க போராடி வருகின்றனர். போலீசார் விசாரிக்கின்றனர்.